ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பயனுள்ள வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடு தோட்டத்துலேயும் எல்லார் வீட்லேயும் இந்த ஒற்றை அடுக்கு செம்பருத்தி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இதுவரை இதை யூஸ் பண்ண இல்லை என்றால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு டெய்லி யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது ஒரு 4-5 செம்பருத்தி பூவை கலெக்ட் பண்ணிட்டு வந்து சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிங்க. இதில் குடிக்கும்போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது friends. Support heart health, lowering blood pressure and cholesterol, weight loss, நமக்கு இம்யூனிட்டி பூஸ்ட் ரொம்ப கிடைக்கும். லிவர் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது friends. Skin health, regulate the blood sugar level friends. இதை காய்ச்சி வடிகட்டி நம்ம குடிக்க வேண்டும். இங்கே பாருங்கள், காய்ச்சி வடிகட்டி நம்ம அதை நல்லா ஆற வச்சு குடிக்கும்போது கொஞ்சம் கொல கொலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த பூ வேறு கலரில் இருந்து இந்த காய்ச்சினோடனே கலர் சேஞ்ச் ஆகி வயலட் கலராக மாறியது. நான் இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் லெமன் ஊற்றுனதும் வித்தின் செகண்ட்லேயே அதன் கலர் மாறி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூவோட கலர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி குடிக்கும்போது ஒரு ஜூஸ் குடிக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். அதில் எல்லாம் கொழ கொழப்பு வழுவழுப்பாக இருக்க தன்மையெல்லாம் நீங்கி ஒரு ஜூஸ் மாதிரி இருக்கும். லெமன்லேயும் விட்டமின் சி இருக்குது, இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர்லேயும் விட்டமின் சி இருக்குது. அதனால் ஸ்கின், ஹேர் பால்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே என்னோடய பேர பசங்க, அம்மாம்மா என்ன இது ஜூஸான்னு கேட்டாங்க. ஆமாம், hibiscus juice. உடனே அவனை எடுத்து குடித்தாங்க பாருங்கள். இதே கலர் வந்திருக்கு, பூ கலர் லெமன் ஊற்றினோன்னே. சரி, என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னார், குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் தேன் ஆட் பண்ணி கொடுங்கன்னு. நான் ஒரு டம்ளரில் தேன் ஆட் பண்ணி 2 பேருக்காக ஊற்றி கொடுத்தேன். மீதியை நாங்கள் அப்படியே குடித்தோம். நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை போட்டு ஜூஸ் பண்ணி குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, God bless you.